ஓம் சக்தி. எங்கள் ஊர் முத்தாரம்மை கோயிலை பற்றி அனைவருக்கும் தெரியப்படுத்தும் ஒரு சிறிய முயற்சி. நமது புண்ணிய பாரதத்தில் சீர்மிகு குமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலுக்கு 7 கிலோமீட்டர் தூரத்தில் வளமாக இருக்கும் எங்கள் ஊர் கேசவன் புதூர். வேப்பமர நிழலும் வீடுகளில் பூத்து குலுங்கும் பூக்களின் அழகும் பலாக்காய் இருக்கும் மரங்களின் அழகும் அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்ற உயரிய எண்ணம் மிகு மனிதர்களும் வாழும் எங்கள் ஊரில் இருக்கும் கோயில் தெய்வங்களைப் பற்றி எனக்கு தெரிந்ததை சொல்லுகிறேன். அனைவரும் அறிந்து கொள்வோம். ஓம் சக்தி. முதலில் கேசவ விநாயகர். இவ்விநாயகரை சங்கடகர சதுர்த்தி அன்று அரிசி மாவால் கொழுக்கட்டை அவித்து நைவேத்தியம் செய்து வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். அடுத்து சாஸ்தா. தர்மசாஸ்தா என்பவர் மக்களின் மனங்களில் தர்ம சிந்தனையை தருவார். அடுத்து நாராயணமூர்த்தி. 12 ஆழ்வார்கள் பாடியருளிய 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களுக்கு மயங்கி நாம் கேட்பதெல்லாம் தருவார். குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுதுயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும், நீள் விசும்பு அருளும், அருளொடு பெருநிலமளிக்கும், வலம் தரும், மற்றும் தந்திடும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும், நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று நாராயணரை வழிபட்டு நாம் வேண்டியதை பெற்றுக்கொள்வோம். ஓம் சக்தி. அடுத்து பத்திரகாளி அம்மை. நம்முடைய குழந்தைகளுக்கும் அம்பாள் முத்தாரம்மைக்கும் காவலாக இருந்து பத்திரமாக பாதுகாத்து பார்த்து கொள்பவளே பத்திரகாளி. ஆகையால் நமக்கு பாதுகாப்பு வேண்டும், அம்மா எங்களை பத்திரமாக பாதுகாத்து கொள்ளம்மா என்று காவலுக்கு இருக்கக்கூடிய அந்த தாயிடம் நாம் வேண்டிக் கொள்வோம். ஓம் சக்தி. அடுத்து நம் தலைவி முத்தாரம்மன் அழகி, அழகாக வீற்றிருந்து அருளை பொழிபவள். நாம் எது எது கேட்கிறோமோ அவற்றையெல்லாம் தந்து நம்மை பாதுகாத்து அருள் தர காத்து கொண்டிருக்கும் தாய்தான் நம்மளுடைய முத்தாரம்மை. அவளை வணங்கி ஆசி பெற்று அருள் பெறுவோம். அடுத்து காவலுக்கு பைரவர், காலதேவன், சந்தனமாரியம்மை, உஜ்ஜயினி மாகாளியம்மை, தர்மசக்தி அம்மை, அனைத்து பரிவார தெய்வங்களும் அழகாக வீற்றிருக்கிறார்கள். அவர்களிடமும் நம்முடைய மனக்குறையை சொல்லி அது அவர்களுடைய அருளையும் பெற்றுக்கொள்வோம். அடுத்து அனைவருக்கும் காவல் தெய்வமாகிய சுடலை மாடன் சுவாமியும் அவருடைய தம்பி முண்டன் சுவாமியும் காவல் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? அவர்கள் ஊருக்கே காவல், அவர்கள்தான் நமக்கும் காவல். ஆகையால் காவல் தெய்வங்களை சும்மா சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. காவல் தெய்வங்கள், சுடலை மாட தெய்வம், அனைத்து இடங்களுக்குமே அவர்கள்தான் காவல் தெய்வம். ஓம் சக்தி. இப்போது அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜை முடிந்து சமபந்தி விருந்து சிறப்பாக நடைபெற்றது. இந்த சமபந்தி விருந்து முடிந்த பின் விழா இனிதே நிறைவடைந்தது. நாமும் ஆனந்தமாக அம்மையுடைய பிரசாதங்களை எடுத்து வீடு வந்து சேர்ந்தோம்.
இருக்குதுன்னா எடுத்துக்கிடலாம்.
இதை அனைவரும் அறிந்து கொள்ளும் விதமாக இதை நம்முடைய யூடியூப் சேனலில் தெரியப்படுத்துகிறேன். அனைவரும் கண்டு மகிழுங்கள். ஓம் சக்தி.